Hello guys, welcome back to our channel Tennis Trader Official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான மேட்ச் ஒன்று இருக்குங்க, ஃபைனல் மேட்ச். நம்ம கார்சியாக்கும் சின்னருக்கும் நம்பர் 1 நம்பர் 2 ரேங்கிங்கில், ATP ரேங்கிங்கில் நம்பர் 1 நம்பர் 2 ரேங்க்ல இருக்காங்க. சும்மா மேட்ச் தீப்பொறி மாதிரி இருக்க போதுங்க, பறக்க போகுது, அனல் பறக்க போகுது. இவங்க 8 மேட்ச் பாருங்க, இது வரைக்கும் 10 மேட்ச் விளையாட்டுருக்காங்க. 7 மேட்ச் கார்பியா வின் பண்ணியிருக்கான், 3 மேட்ச் சின்னர் வின் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? இப்போ லீடிங்ல இருக்கிறது பார்த்தோன்னா அல்கராஸ் தான் லீடிங்ல இருக்கான். ஓகேங்களா? பட் ஆனால் இன்டோர்ல பார்த்தோம்னா இப்போ நடக்க போகிற மேட்ச் வந்து இன்டோர் ஹார்ட் கோர்ட்ல நடக்க போகுது. அந்த இன்டோர் ஹார்ட் கோர்ட்ல நடந்த 3 மேட்ச், ஆல்ரெடி நடந்த 3 மேட்ச்ல கார்சியா 1 மேட்ச் தான் வின் பண்ணியிருக்கான், சின்னர் வந்து 2 மேட்ச் வின் பண்ணியிருக்கான். இப்போ நாலாவது மேட்ச் வந்து அதே ஹார்ட் கோர்ட்ல நடக்க போகுது. ஓகேங்களா? சின்னர் வந்து ஹார்ட் கோர்ட்ல சும்மா சொல்லக்கூடாதுங்க, பயங்கரமான பிளேயருங்க ஹார்ட் கோர்ட்ல. பாருங்க, இது வரைக்கும் இதெல்லாம் லாஸ் ஆயிருக்கானா மட்டும் பாருங்க, ரீசெண்ட் மேட்சஸ்ல எல்லாமே வின்னு. அதே மாதிரி இவன் பாருங்க, ரீசெண்டாக நோரின்றவங்க தோத்துருக்கான். நோரி வந்து underrated player Garcia. But bit bit அங்கங்கே ஒரு ஒரு மேட்ச் லாஸ் ஆயிருக்கான். பட்டு சின்னர் வந்து எல்லா மேட்சுமே வின் பண்ணியிருக்கான். இப்போ ரீசெண்டாக விளையாண்ட எத்தனை மேட்ச், 3 5 8 10 13 16 மேட்ச் லாஸ்ட் எல்லா மேட்சுமே வின். ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி நான் எடுத்து வச்சுட்டேன் கேமை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு. நம்ம போட்ட மேட்ச் போயிட்டுருக்கு. நேற்று போட்ட வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி ஒரு மேட்ச் என்ன சின்ன 2 மேட்ச் இருக்குது, ஒரு மேட்ச் இருக்குது. இன்னைக்கு கார்சியா மேட்ச் போய் பார்ப்போம். ஆட்ஸ் 1.155 கொடுத்துருக்காங்க சின்னருக்கு. கார்சியாவுக்கு வந்து 2.45 கொடுத்துருக்காங்க. டோட்டல் கேம்ஸ் வந்து 20 20க்கு வந்து 1.28 தான் கொடுத்துருக்காங்க. பட் நான் டோட்டல் கேம்ஸ் போக மாட்டேங்க, ஃபைனல் மேட்ச்ன்றதுனால என்ன வேணால் நடக்கலாம் இங்கே. ஓகே கைஸ், ஷார்ப்பாக ஒரு 5 o'clock மேலே என்ன கேம் அப்படின்றத நான் போஸ்ட் பண்ணுறேன். ஹை இன்வெஸ்ட்மெண்ட் கேம் என்னோடது. 25,000 ஸ்டேக் பண்ண போகிறேன் இந்த மேட்ச்சில். 25,000 ஸ்டேக் பண்ண போகிறேன். இந்த கேம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருமே பார்க்குறீங்க, எல்லாமே வியூஸ் போகுது, நல்லா தான் 50 வியூஸ் 60 வியூஸ் போடுறீங்க நம்ம சேனல் ஆரம்பிச்ச உடனே. பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உடனே உடனே வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன் அடிக்கடி. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? 5:30க்கு மேலே நான் கேம் என்னென்னு அப்படி அப்லோட் பண்ணுறேன்.